Anamika, Archana ரெண்டு பேரும் மருமகள்கள். வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எல்லா வேலையும் பாப்பாங்க. Anamika வீட்லயே உட்காந்து தையல் மிஷின்ல பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு Anamika கிட்ட சொன்னாங்க, மாசம் மாசம் கை நிறைய பணம் தர சந்தோஷமா இருக்கு. சிலர் இருக்காங்களே, வேலை வேலைக்கு வேலை வேலைக்கு நல்லா தின்னுட்டு தூங்குறாங்க அப்படின்னு அர்ச்சனாவை பத்தி சொன்னாங்க. அத்த, சும்மா நீங்க என்ன குத்தி காட்டிக்கிட்டே இருக்க தேவையில்ல. நான் ஒன்னும் இங்க சும்மா இல்ல, வேலை கிடைக்கல, வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா அது வரைக்கும் குத்தி காமிச்சிட்டு இருக்காதீங்க. இப்ப உன்ன ஏதாவது சொன்னேனா சும்மா என் மேல எகிறிட்டு நீ தான் வர. நாளுக்கு நாள் பயமே இல்லாம போச்சு. மாமியாருங்கிற பயம் இருக்கா உனக்கு? நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் மரியாதைக்கு உரிய ஆளுங்க இருக்காங்க. ஆனா அதுல நீங்க இல்ல. உங்களுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கலன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவுல வார்த்தை வளர்ந்துட்டே போச்சு. இவங்க ரெண்டு பேரையும் Anamika பாத்துட்டே இருந்தாலே தவிர சண்டைய நிப்பாட்ட முயற்சி பண்ணவே இல்ல. அப்ப அர்ச்சனாவோட கணவன் சேகர் அங்க வந்தான்.
நிறுத்துங்க. எங்க அம்மா கிட்ட இப்படிதான் பேசுவியா? மரியாதையா உள்ள போ.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்களா? என்னையே வந்து திட்டுறீங்க.
மரியாதையா உள்ள போ.
அப்படின்னு சேகர் இன்னும் கடினமா சொன்னான். அர்ச்சனா அங்கிருந்து கோபமா உள்ள போயிட்டான். சேகரும் அங்கிருந்து அர்ச்சனா கிட்ட வந்தான். விஷயம் என்னன்னு தெரியாம சும்மா என் மேல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இவ்ளோ நாளா உங்ககிட்ட சொல்லல. உங்க அம்மா என்ன சும்மா திட்டிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் தனி குடும்பம் போயாகணும். இந்த வீட்ல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
அப்படி பேசாத அர்ச்சனா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. எங்க அம்மாக்கு பணம் பிடிக்கும்னு தெரியும்ல. கையில கொஞ்சம் பணம் கொடுத்தா அமைதியாயிடுவாங்க. அதனால தான் எங்க அண்ணி தெளிவா தையல் மிஷினை வச்சு துணி தச்சு பணத்தை கொடுக்கறாங்க. எங்க அண்ணி வந்த புதுசுல எங்க அம்மா எப்படியெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? இப்ப நீ திட்டு வாங்குற, அவ்வளவுதான்.
அதை கேட்டுட்டு அர்ச்சனா எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. சேகர் அங்கிருந்து வெளியே போயிட்டான். எப்பையில இருந்தோ சாரி பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா பணம் இல்லாம அப்படியே நின்னுடுச்சு. அம்மா அப்பா கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவங்க நிலைமை வேற மாதிரி இருக்கு. அவங்க கிட்ட எந்த மூஞ்ச வச்சுட்டு பணம் கேட்கறது? என் புருஷன் அவ்வளவா சம்பாதிக்கல, எனக்கு பிசினஸ் பண்ற ஐடியா நிறைய இருக்கு, ஆனா பணம் இல்லைன்னு சொல்றதா அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அர்ச்சனா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika அர்ச்சனா கிட்ட வந்தா. அர்ச்சனா, உனக்கு அத்தைய பத்தி நல்லா தெரியும்ல, ஏன் கவலைப்படுற? இதெல்லாம் மறந்துரு. உன் சொந்த யோசனையில ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல. நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அது எனக்கு தெரியும். நான் புத்திசாலிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நிறைய ஐடியாஸ் கூட என்கிட்ட இருக்கு. ஆனா என்கிட்ட பணம் தான் இல்ல. அத்தை கிட்ட கேட்டா தருவாங்களா? உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுது? என்கிட்ட சொல்ல, முடிஞ்சா உதவி பண்றேன். இங்க பாருக்கா, நான் சாரி பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த பிசினஸ் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். இதுல ஒண்ணு பண்ணலாம். உன் தையல் மிஷினையும் கொண்டு வந்து அங்க வச்சுட்டா சாரி வாங்குறவங்க பிளவுஸ் தைக்கிறதுக்கு உன்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் சம்பாதிக்கலாம். என்ன?
நீ பிளவுஸ் எல்லாம் நல்லா தான் தைச்சு தர. ஒரு ₹1 ₹2 குறைச்சேனா கண்டிப்பா எல்லாரும் உன்கிட்ட வந்து எல்லா ஆர்டர்ஸையும் கொடுப்பாங்க. ஐடியா நல்லா இருக்குல்ல? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிசினஸ பண்ணினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கலாம் இல்லையாக்கா? பதில் சொல்லு. உன்னோட யோசனை உண்மையிலே நல்லா இருக்கு. ஏன்னா அக்கம் பக்கத்துல எங்கேயும் சாரி ஷாப் இல்ல. புடவை வாங்க எல்லாரும் பட்டணம் வரைக்கும் போறாங்க. கண்டிப்பா இந்த பிசினஸ் சக்சஸ் ஆகும்னு எனக்கு தோணுது. தெளிவான ஒரு பிசினஸ் தான் நீ யோசிச்சிருக்க. இத வாங்கறதுக்கு எவ்ளோ செலவாகும்? நம்ம கம்மியாவே 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் செலவு பண்ணலாம். முதல்ல சாரி பிசினஸ் ஆரம்பிச்சு ரெண்டுக்கு கூட கொடுக்கலாம். ஷாப் வேணும்னா நம்ம வீடு வாடகை விட்டுருக்கோம்ல, அவங்க வர்ற மாசம் வீட்டை காலி பண்ணிட்டு போறாங்களாம். அந்த இடத்த நம்மளே எடுத்துக்கிட்டா சரியா போச்சு. ரெண்ட் கூட நம்ம கொடுக்க தேவையில்லைல்ல. Anamika இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் எல்லாம் நல்லாதான் இருக்கு, இதுக்கு 3 லட்சம் ரூபாய் போதுமான்னு கேட்டான். அதுக்கு அர்ச்சனா 3 லட்சமே போதுமானது அப்படின்னு சொன்னா. Anamika இதோ வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனா. அவ ரூம்ல இருந்து ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு அர்ச்சனா ரூம்குள்ள வந்தா. அர்ச்சனாக்கு 3 லட்சம் ரூபாவையும் எடுத்து கொடுத்தா. சரியா கணக்கு பாரு, அதுல மொத்தம் 3 லட்சம் ரூபாய் இருக்கு. இவ்ளோ பணம் உனக்கு ஏதுக்கா? எங்க இருந்து கிடைக்கும்? நான் டெய்லரிங் பண்ணதுல கொஞ்சத்தை அத்தை கிட்ட கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தேன். இந்த பணத்தை வச்சு நகை செஞ்சுக்கலான்னு நினைச்சேன். அவங்கள்ட்ட போய் நின்னோன்னா இவ்ளோ பணம் எதுக்குன்னு கேட்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரியாம பணத்தை சேர்த்தேன். அடடா, நான் கிடையாதுக்கா புத்திசாலி, நீதான் பெரிய புத்திசாலி. மாமியார் கண்ண கட்டி இவ்ளோ பணம் சேர்த்து வச்சிருக்கன்னா பெரிய விஷயம்தான். ஆனாலும் உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இன்வெஸ்ட்மெண்ட் நீ தான் பண்ணிருக்க, சோ வர்ற லாபமும் உனக்கு தான். என் ஐடியாக்கும் என்னோட எஃபர்ட்ஸ்க்கும் நீ எவ்ளோ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ குடு. நம்ம கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாம் காலி ஆனதுக்கு அப்புறமா புதுசா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாம், என்ன? அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒரு ஷாப்பை ஏற்பாடு பண்ணாங்க, ஓபன் பண்ணாங்க. அன்னைக்கு சாரதா Anamika கிட்ட இப்படி சொன்னா, இந்த கடைய வைக்கிறதுக்கு பணம் யாரு கொடுத்தாமா? பேங்க்ல கடன் வாங்கறதா இருந்தா நிறைய பேப்பர் தேவைப்படும். இவ்ளோ சீக்கிரத்துல பணம் தரமாட்டான். எங்க இருந்து கிடைச்சது பணம்? இது எப்படி கிடைச்சிருக்கும்? எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வீட்ல கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அத பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. எது எப்படியோ நமக்கு லாபம் வருது இல்ல அத்த, அத மட்டும் பார்க்கலாம். நான் மிஷினை இங்க போட்டேன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இங்கேயே வருவாங்க இல்லையா? பணம் கூட நிறைய கிடைக்கும், லாபமும் நிறைய கிடைக்கும்ல. அதுக்கு மாமியாரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணினாங்க. அவங்களோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. வெறும் 4 மாசத்துல அவங்க போட்ட முதலீடு ரெட்டிப்பா கிடைச்சது. கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்ப அர்ச்சனா Anamika கிட்ட சொன்னா, அக்கா இந்தாக்கா நீ கொடுத்த 3 லட்சம் ரூபா, லாபம் 4 லட்சம் வந்திருக்கு. சோ 7 லட்சம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோட ஐடியாவுக்கும் நான் போட்ட எஃபர்ட்ஸுக்கும் நீ எவ்ளோ தரணும்னு நினைக்கிறியோ தா.
இங்க பாரு அர்ச்சனா, எனக்கு சுயநலம் இல்ல. நான் உனக்கு 3 லட்சம் கொடுத்தது உன்னை என் தங்கச்சியா நினைச்சுதான். உன் புத்திசாலித்தனம் அத்தைக்கு தெரியணும்னு என்னால முடிஞ்ச உதவிய நான் உனக்கு பண்ணினேன். எனக்கு லாபம் எதுவும் வேண்டாம். 4 லட்சத்தை நீயே வச்சுக்கோ. இப்பைல இருந்து நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ். நீ 2 லட்சம், நான் 2 லட்சம். மறுபடியும் மெட்டீரியல்ஸ் வாங்கலாம். என்ன சொல்ற? உன்னோடது ரொம்ப பெரிய மனசுக்கா. நீ சொன்ன மாதிரி செய்யலாம். நான் அத்தை கிட்ட போய் 2 லட்சத்தை கொடுத்துட்டு வரேன். அப்ப என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம். அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. அந்த 2 லட்சத்தையும் கொண்டு போய் அர்ச்சனா மாமியார் கிட்ட கொடுத்தா. மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னடிமா இது இவ்ளோ பணம்? ஏண்டிமா இது வெறும் லாபமா? ஆமா அத்த, இது நம்ம கடையில கிடைச்ச லாப பணம். புத்திசாலி பொண்ணா இருக்கிறியேடிமா நீ. Anamika வை விட நீதான் பெரிய புத்திசாலி. உன் முன்னாடி Anamika வால நிக்க முடியுமா? 4 மாசத்துல 2 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன்னா எவ்ளோ பெரிய விஷயம். மாசத்துக்கு அந்த Anamika எனக்கு கொடுக்கறது 10,000மோ 15ஓ, முழுக்க ஆட்டு மூளை. 4 மாசமா வியாபாரம் நல்லா போகுதுன்னா, ஆனா என் கையில 20,000மோ 30,000மோ தான் கொண்டு வந்து தரா. அத கேட்டதும் அர்ச்சனாக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நீங்க ஒரு பணப்பேய்னு மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்க. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தனோ அதையே தான் சொல்லிருக்கீங்க. அங்க பாருங்க, Anamika அக்கா எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு போய் பதில் சொல்லுங்க. வந்துட்டாங்க. நீங்க இவ்ளோ நாள் காட்டின அன்பெல்லாம் போலின்னு சொல்லுங்க. மாமியார் திரும்பி Anamika வை பார்த்தாங்க. Anamika அழுதுகிட்டு இருந்தா. அத்த, நீங்க ஒரு பணப்பேய்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் கண்டுக்கிட்டதே இல்ல. ஆனா இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெறும் பணம் கொடுக்கறேன்னு தான் நீங்க இப்படி நடந்துக்கிறீங்களா? ஆனா நானு உங்கள மாமியார் மாதிரி இல்லாம என்னோட அம்மா மாதிரி நினைச்சேன். அது தப்புன்னு புரிஞ்சிருச்சு அத்த அப்படின்னு Anamika அழுதா. அர்ச்சனா கூட ரொம்ப கவலைப்பட்டா. இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கேட்ட மாமியார் தான் சொன்னது தப்புன்னு உணர்ந்து உடனே தன்னோட தப்ப திருத்திக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிருங்கடிமா, இனிமே இந்த தப்ப நான் பண்ண மாட்டேன். இந்த பணம் எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த பண வியாதியும் வேண்டாம். நீங்க சம்பாரிச்சதை நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு தேவையானதை தான் நீங்க செய்யறீங்களே அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதை கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் மனசு மாறிடுச்சே அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து பிசினஸ ரொம்ப வெற்றிகரமா நடத்தி சக்சஸ் பண்ணாங்க. மாமியார் சாரதா காலங்காத்தாலே எழுந்திருச்சாங்க. மாமியார் சாரதா வீட்டுக்கு முன்னாடி மருமக வீடு இருந்தது. மருமக வீட்டு வாசல்ல நிறைய பேர் வந்து நின்னாங்க. அத பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம இருந்தாங்க சாரதா. என்னது இது, இவ்ளோ காலையில அவ முன்னாடி இத்தனை பேரு? ஒரு வேளை போய் சேர்ந்துட்டாளா? அதானே, இவளா போய் சேருவா? எத்தனை பேரை அனுப்ப வேண்டியிருக்கு? ஏதாவது பண்ணிருப்பா. ஏதாவது பண்றதை தவிர வேற என்ன வேலை இருக்கு இவளுக்கு அப்படின்னு உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க சாரதா. அங்கிருந்து எல்லாரும் எதையோ வாங்கிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாரதாவோட கணவர் பிரசாத் அங்க வந்து,
சாரதா, இன்னைக்கு எனக்கு டிஃபன் எதுவும் செய்யாத. Anamika அருகம்புல் சமோசாவ செஞ்சுகிட்டு இருக்கா. பாத்தியா எல்லாரும் எத்தன வாங்கிக்கிட்டு போறாங்க. நான் கூட அத சாப்பிட தான் போயிட்டு இருக்கேன்.
அத கேட்ட உடனேயே மாமியார் பிரசாத கொஞ்சம் உத்து பார்த்துட்டு, அருகம்புல்லு சமோசாவா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல. அவ மொகரக்கட்ட மாதிரி தான் இருக்க போகுது. அத சாப்பிடுறதுக்கு நீங்க வேற கால் கடுக்க ஓடுறீங்க. எனக்கு ஒன்னும் புரியல.
நீ என்ன சொன்னாலும் சரி, என் மருமக புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கா. என் மருமகள நான் ஆதரிக்கிற விதமா அவ கிட்ட போயி சமோசா வாங்கி வயிறார அத சாப்பிடப் போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து Anamika கிட்ட போய் சமோசாவை வாங்கி வீட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அத சாப்பிடும்போதே, அடடா அமோகம், அற்புதம், அபாரம், இத மாதிரி சமோசாவை நான் சாப்பிட்டதே இல்ல அப்படின்னாரு. ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு புகழ்ச்சி, பயங்கரமா பாராட்டிக்கிட்டே சாப்பிட்டாரு. என்னது இது, உண்மையிலேயே அவ்ளோ நல்லாவா இருக்கு? இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கா, 2 நாள் போகட்டும், அதுக்குள்ள வியாபாரமே முடங்கிடும் பாருங்க. புல்லுல போய் எவனாவது சமோசா செய்வானா அப்படின்னு கடுப்பா பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது வியாபாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் Anamika வேலையெல்லாம் முடிச்சிட்டு அன்னைக்கு அவளுக்கு வந்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா. புருஷன் ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தான்.
என்ன Anamika, கை நிறைய பணத்த வச்சுக்கிட்டு எண்ண முடியாம இருக்கியா?
ஆமாங்க, செலவெல்லாம் போக 6000 ரூபாய் மிஞ்சிருக்கு. ஒரே நாள்ல 6000 ரூபாய் லாபம். எவ்ளோ பெரிய விஷயங்க இது.
உண்மைதான் Anamika, உண்மையிலே பெரிய விஷயம்தான். அவ்ளோ லாபம் எப்படி வந்தது? இந்த சமோசா மக்களுக்கு எப்படி புடிச்சது?
அருகம்புல் சமோசான்னு சொன்னா அதுல உடனே அருகம்புல் இருக்க போகுதா என்ன? நம்ம அக்கம் பக்கத்துல இருக்க புல்ல போட்டு செய்ய வேண்டியதுதான். அத வாங்கறதுக்கு மக்கள் வராங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்றது எனக்கே ஒன்னும் புரியலையே. எனக்கே தெரியாம நம்ம வீட்ல எப்ப அத வளர்த்த?
கூட வாங்க, நானே காட்டுறேன் அப்படின்னு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க ரமேஷுக்கு காட்டினான். அங்க உண்மையிலேயே அருகம்புல்லு மாதிரி புல்லு வளர்ந்து கிடந்துச்சு.
என்னது இது, நீ வளர்க்குற புல்லா? இத பாக்க அருகம்புல்லு மாதிரியே தான் தெரியுது. இத நான் வெட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேளை சொன்னீங்க. இது எவ்ளோ விலை தெரியுமா? இத மட்டும் 15,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 6 மாசம் இப்படியே இது நல்லா வளரும். 6 மாசம் கழிச்சு காஞ்சிரும். இதோட ருசி தித்திப்பா, புளிப்பா, நல்ல காரமா, ரொம்ப ருசியா இருக்கும். அத கேட்டதுக்கு அப்புறமா ரமேஷுக்கு கூட அதை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. எனக்கு கூட சமோசா கொடுன்னு சொன்னான். Anamika அப்பவே அவனுக்காக ஸ்பெஷலா சமோசா செஞ்சு கொடுத்தா. அத அவன் சாப்பிட்டு ரொம்ப அற்புதமா இருக்குன்னு புகழ்ந்தான். அதுக்கப்புறமா இத எங்க இருந்து கொண்டு வந்த, யாரு கொடுத்தான்னு கேட்க ஆரம்பிச்சான். அப்போ Anamika ரமேஷ் கிட்ட, இத பத்தி என்னோட ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னா. இத ஹைபிரிட் முறையில யாரோ வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா. இது சமையல்ல போடுற புல்லுங்க. இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அதுக்கு ரமேஷும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அனாமிகாவோட இந்த புல்லு சமோசா வியாபாரம் நல்லபடியா போச்சு. இப்படியே 6 மாசம் ஆச்சு. 6 மாசத்துல வந்த ஆதாயத்தை வச்சு அந்த சின்ன வீட்டை பெரிய வீடா மாத்துனாங்க Anamika குடும்பம். கிரக பிரவேசத்துக்காக சாரதாவை கூப்பிடலான்னு சொல்லி ரமேஷோட சேர்ந்து Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. அவங்கள பார்த்து சாரதா அவங்க ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. மாமா, நாளைக்கு நாங்க கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம். நீங்களும் அத்தையும் கண்டிப்பா வாங்க.
உங்க அத்தைய பத்தி எனக்கு தெரியாதும்மா. நான் மட்டும் கண்டிப்பா வந்துருவேன். 10 லட்சம் செலவு பண்ணி வீட்ட நல்லா கட்டிருக்க. பாக்கறதுக்கு கூட அழகா இருக்குது. உன்ன பாக்கும்போது மனசுக்கு நிறைவா இருக்கும்மா. யாரு உன்ன பணக்கார பொண்ணு இல்லன்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முகத்துல கரிய பூசுற மாதிரி நல்லா பணத்த சம்பாரிச்சு வீடு கட்டிட்ட.
அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல இதெல்லாம் பண்ணல மாமா. என்ன மாதிரி இன்னொருத்தவங்க இப்படி அவமானப்படக்கூடாதுன்னு தான் செய்யறேன். நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வரும்போது அத்தை என்ன பார்த்து ஒன்னு சொன்னாங்க அப்படின்னு Anamika இதுக்கு முன்னாடி நடந்தத நினைவுக்கு கொண்டு வந்தா. ரமேஷ் Anamika வை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது சாரதா அவங்கள பார்த்து, என்னடா இது, போயும் போயும் இவ தான் கிடைச்சாளா? ஒரு பணக்கார பொண்ணு கிடைக்கல. 4 பேர் முன்னாடி நான் எப்படி போவேன்? 4 பேர் என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்க? பணத்துக்கு வக்கு இல்லாம நம்ம தகுதிக்கு கீழே போய் இந்த மாதிரி பணம் காசு இல்லாத ஒருத்திய கட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு என் மானத்தை 4 பேரு வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? 2 பேரும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, இப்படியே வெளிய போயிடுங்க.
நாங்க எங்கேயும் போக மாட்டோம்மா. நம்ம வீட்டு எதிர்ல இருக்கிற வீடு நான் சம்பாரிச்ச வீடு தானே. நாங்க அங்க தான் இருக்க போறோம்.
அத கேட்டுட்டு சாரதா எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ளார போனாங்க. பிரசாத் அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமா இருங்கன்னு வாழ்த்துனாரு. ஆசிர்வாதம் பண்ணிட்டு உள்ள போனாரு. அப்படியே நிகழ்காலத்துக்கு வந்தாச்சு. Anamika இப்படி சொன்னா, அன்னைக்கு அத்தை சொன்ன வார்த்தைகள் இன்னும் ஞாபகம் இருக்கு மாமா. இன்னும் நிறைய பணம் சம்பாரிச்சுட்டு வாழ்க்கையில பணத்தை விட குணத்துக்கு தான் முக்கியத்துவம் அதிகம்னு சொல்லி அத்தைக்கு நிரூபிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு கண்டிப்பா வாங்கன்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அவங்க பேசினதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா மாமியார் தன்னோட மனசுக்குள்ள நினைச்சாங்க, இந்த பொண்ணு நல்ல பொண்ணாதான் இருக்கா, நான் தான் தப்பா புரிஞ்சுகிட்டனே. இந்த நேரத்துல நான் இந்த பொண்ண மருமகளா ஏத்துக்கிட்டேன்னா பணத்துக்காக தான் ஏத்துக்கிட்டேன்னு நினைப்பாங்க. 4 பேர் என்ன நினைப்பாங்க நினைச்சனே தவிர இவளோட தங்கமான மனச புரிஞ்சுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சாங்க மாமியார். கிரகப்பிரவேசத்துக்கு போகலான்னு நினைச்சா கூட அவங்க மனசுல ஏதோ ஒரு கலக்கம் இருந்துச்சு. அன்னைக்கு பிரசாத் மட்டும் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தாரு. வீட்டை சுத்தி பார்த்து வீடு ரொம்ப அழகா இருக்குன்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாரு. அத்தை வரலையா மாமா?
வரலமா. அவள பத்தி நினைச்சு உன் ஆரோக்கியத்த நீ பாழாக்கிக்காதம்மா. அவ எப்ப வரணும்னு நினைக்கறாளோ அப்பவே வந்துக்கட்டும்.
அந்த நாள் அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாளே Anamika தன்னோட சமோசா வியாபாரத்தை வழக்கம் போல செஞ்சா. இது எல்லாத்தையும் சாரதா பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சாரதா தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்தாங்க ரொம்ப பரபரப்பா. என்ன அண்ணி, நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு? திடீர்னு இப்படி வான்னு சொன்னா என்ன அர்த்தம்? கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தம்மா, உனக்கு ஒண்ணும் இல்லையே. ஏண்டிம்மா, யாரும் போயிட்டா மாதிரி ஏன் இந்த ஒப்பாரி வைக்கிற? எல்லாரும் இங்க உயிரோட தான் இருக்கிறோம். என் உடம்புக்கும் ஒன்னும் இல்ல. அவ்வளோ வேகமா உன்னை கூப்பிட்டது ஒரு வேலைக்காக தான். அப்படியா? என்ன வேலை அது சொல்லு. நீ கேட்டா என் உயிரை கூட கொடுப்பேன். என்ன வேலை சொல்லு. அது ஒன்னும் இல்ல, இந்த ஊரே என் மருமக சமோசாவ ஆஹா ஓஹோன்னு சொல்லி ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கும் அது ஒண்ணு சாப்பிடணும்னு தோணுது, வாங்கிட்டு வரியா? அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். அட இவ்ளோதானா? நீ சிட்டிக்க போட்டேனா Anamika வே கொண்டு வந்து தரப்போறா. இதுக்கு எதுக்கு என்ன இம்புட்டு வேகம் வர சொன்ன? அந்த பொண்ணுக்கு உன் மேல எவ்ளோ மரியாதை தெரியுமா? தேவையில்லாம நீதான் அந்த பொண்ண தூரமா வச்சு பாக்குற. எனக்கும் அவங்கள சேர்த்துக்கணும்னு தான் தோணுது. ஆனா வந்த புதுசுல பேசின பேச்சுக்கு இப்ப அவளை கூப்பிட்டனா பணத்துக்காக நினைச்சுப்பா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் பிரசாத் பக்கத்துல இருந்து கேட்டுட்டாரு. பிரசாத் தன்னோட மனசுல,
அப்ப என் மனைவி மனசு நல்ல மனசுதான். இந்த விஷயத்த இப்பவே மருமக கிட்ட சொல்லி இங்க அனுப்பி வைக்கறேன்.
அப்படின்னு நினைச்சு Anamika கிட்ட போய் விஷயத்த சொல்லி வீட்டுக்கு போமான்னு சொன்னாரு. Anamika வும் சமோசாவை எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தா. Anamika வை அப்படி பார்த்துட்டு சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. அத்த, உங்களுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கேன் அத்த, சாப்பிடுங்க. நான் என்னைக்கும் உங்களை தப்பா நினைச்சதே கிடையாது அத்த. நீங்க எனக்கு அம்மா மாதிரி. பணத்தை விட குணம்தான் பெருசுன்னு நீங்க உணரணும்னு நினைச்சேன், அவ்வளவேதான். அதுக்காக உங்க மேல கோவம்லாம் ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி உங்க சொத்து பத்து மேலலாம் எனக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லங்க. நீங்க சொன்ன ஒரு வார்த்தையினாலதான் இந்த வீட்டுக்கே நான் வராம போயிட்டேன். நீங்க என்னைக்கோ வீட்டுக்கு வாடின்னு சொல்லிருந்தா நான் அன்னைக்கே வந்திருப்பேன் அத்த. இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே நீங்க தான் அப்படின்னு மாமியார புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தா. அது சாரதாவோட மனச ரொம்ப வருடுச்சு. என்ன மன்னிச்சிருடிமா, உன்கிட்ட நான் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டேன். ஆனா நான் அப்படி நடந்துகிட்டதுதான் உன்னை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வருதுன்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த சமோசாவை குடுமா அப்படின்னு சமோசாவை வாங்கி சாப்பிட்டாங்க. அது ரொம்ப அற்புதமா இருக்குன்னு பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்த சாரதாவோட உறவுக்காரங்க கூட Anamika தயார் பண்ண அந்த புல்லு சமோசாவை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல சமோசா ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அன்னையில இருந்து மாமியாரும் மருமகளும் ஒரே வீட்ல ஒத்துமையா இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து புதுசா கட்டின வீட்லயே சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அது மட்டும் இல்ல, மருமகளோட வியாபாரத்துல மாமியாரும் மிகப்பெரிய அளவுல உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க வியாபாரத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வியாபாரம் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே போச்சே தவிர பின்னோக்கி வரவே கிடையாது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.